வணக்கம் அன்பு நண்பர்களே. சட்டம் ஒழுங்கு தொடர்ச்சியா பல்வேறு வகையான சிக்கல்களுக்குள்ளாயிட்டு இருக்கிறதா எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் எழுப்பிட்டு வராங்க. இந்த நேரத்தில் ஒரு டியூட்டியில இருந்த எஸ்ஐ, அதாவது எஸ்எஸ்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் துள்ள துடிக்க ஒரு அதிமுக எம்எல்ஏவுடைய தோட்டத்தில் வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பேசுபொருளாயிருக்கு. பொதுவாக காவல்துறை அதிகாரிகள் பணியில் இருக்கும்போது அவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டால் தமிழக அரசினுடைய சார்பில் அவங்க குடும்ப நிவாரண நிதியா ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறது வழக்கம். அந்த ஒரு கோடி ரூபாய் நிதியை கொடுத்துட்டா மட்டும் போதுமாயிருமா? சட்டம் ஒழுங்குக்கு ஒரு பக்கம் காவல்துறையால பிரச்சனை, காவலர்களுக்கு வழக்குகளை விசாரிக்க போற இடத்துல பிரச்சனைன்னு உண்மையிலேயே தமிழ்நாட்டில் காவல்துறை என்கிற ஒன்று, சட்டம் ஒழுங்கு என்கிற ஒன்று செயல்படுதா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. இந்த நேரத்தில் நேற்று பார்த்தா ஒரு காவல் நிலையத்துக்குள்ளேயே புகுந்த ஒரு நபர் எஸ்ஐனுடைய அறையிலேயே தூக்கு போட்டு தற்கொலை செய்கிறார்னா காவல் நிலையங்கள் அதை சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, தமிழகத்துல காவல்துறையினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறதுன்னு பல்வேறு வகையான கேள்விகள், வினாக்கள், சந்தேகங்கள் இதற்கு பின்னால் எழுகுது. மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரன் தோட்டத்துல நடந்தது என்ன? மகேந்திரன் தோட்டத்துல நடந்த இந்த சம்பவத்துக்கு ஒரு தனிப்பட்ட அக்யூஸ்ட் தான் காரணமா? இதுல சமூகத்துக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருப்பூர் மாவட்டம். திருப்பூர்னு சொன்னாலே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தொழில் பின்னலாடை தொழில். அங்க எந்த அளவுக்கு பின்னலாடை தொழில் இருக்கோ அதற்கு இணையா திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல மலை பிரதேச சாகுபடியும் அதிகமா இருக்கும். ஒரு உதாரணமா தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம், அதே மாதிரி திருநெல்வேலியில களக்காடு சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி திருநெல்வேலியோட அந்த பொதிகை மலையினுடைய பின்பகுதியில் பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கு மலை பிரதேச சாகுபடி, ரொம்ப குறிப்பாக கொடைக்கானல் மாதிரியான ஊர்களில், ஊட்டி மாதிரியான ஊர்களில் மலை பிரதேச சாகுபடி அப்படிங்கக்கூடிய சாகுபடிகள் நடக்குது. இங்கெல்லாம் பெரிய பெரிய நில முதலாளிகள் எஸ்டேட் வைத்திருக்காங்க. அந்த எஸ்டேட்டுகளில் ஒன்றும் நெல், கரும்பு, வாழையெல்லாம் போடுறதில்ல, பெரும்பாலும் கிராம்பு மாதிரியான பணப்பயிர்கள், அது மட்டும் இல்லாமல் ரப்பர் மாதிரியான பயிர்கள், இப்படி பணப்பயிர் சாகுபடி தான் இந்த இடத்துல நடக்குது. இந்த மாதிரி ஒரு தோட்டம் தான் மகேந்திரனுடைய தோட்டம். அதிமுகவினுடைய மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டம் திருப்பூர் மாவட்டத்துல சிக்கனூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல இருந்துட்டு இருந்துச்சு. இந்த தோட்டத்தை பொதுவா எப்படின்னா, இந்த மாதிரியான பெரிய பணக்காரங்க, அரசியல் பிரபலங்கள் ஒரு தோட்டம் வச்சிருந்தாங்கன்னா அந்த தோட்டத்தை ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக பயன்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட அதுலேருந்து வரக்கூடிய வருவாய் குறைவாக இருந்தாலும் கூட அப்பப்போ நண்பர்களோட போய்க்கிறது, அங்கே போய் இருந்துட்டு வர்றது, ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த பகுதிகளில் வாழ்றது, ஒரு பிரைவேட்டாக அந்த இடத்துலயே ஒரு ஃபால்ஸ் அமைச்சுக்கிறதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல மனித உழைப்பை செலுத்தணும்ல, ராத்திரியும் பகலும் அங்கே உழைக்கிறதுக்கு நபர்கள் தேவை. அப்படியான நபர்களை இவர்கள் வெளிப்பகுதிகளில் இருந்து, சமவெளி பகுதிகளில் இருந்து கூட்டிட்டு வராங்க. இப்போ நீங்கள் இன்னொரு இடத்துல கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு மலைப்பாங்கான பகுதிகளாக இருக்கலாம், அல்லது ஒரு தோட்டத்தில் தங்கி வேலை செய்பவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் பொது சமூகத்துக்கும் ஒரு பெரிய எந்த தொடர்புமே இருக்காது. தோட்டத்துக்குள்ளேயே சமைப்பாங்க, தோட்டத்துக்குள்ளேயே வாழ்வாங்க, தோட்ட பயிர்களையே பார்த்துக்குவாங்க, தோட்டத்துக்குள்ளேயே அவர்களுடைய வாழ்க்கை முடிஞ்சுக்கும்.
சரி, இது ஒரு பக்கம். வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் வெளியில போவோம், சந்தையில போய் காய்கறிகளை வாங்கிக்குவோம், தேவையான பொருட்கள் வாங்கிக்குவோம், ஒரு குடும்பமாக இங்கிருந்து வேலை செய்வோம். எங்க குடும்பத்துக்கே சேர்த்து அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம், குடும்பத்துக்கே சேர்த்து ஒரு லட்ச ரூபாய் சம்பளம், ஒரு நான்கு பேர் வேலை செய்வோம், ஐந்து பேர் வேலை செய்வோம் அப்படிங்கக்கூடிய மனிதர்களும் அவர்களுக்கு பின்னாலான கதைகளும் நிரம்ப இருக்கும் தோட்டங்களுக்கு பின்னால். அப்ப இந்த தோட்டங்கள்ல அப்படி ஒரு தோட்டம் மடத்துக்குளம் மகேந்திரனுடைய எம்எல்ஏவனுடைய தோட்டத்துல வேலை செய்வதற்காக வந்தவர் தான் திண்டுக்கல்ல இருந்து அழைத்து வரப்பட்டவர் தான் மூர்த்தி. மூர்த்திக்கு ரெண்டு பசங்க, மூத்த பையன் மணிகண்டன், இன்னொரு பையன் தங்கபாண்டி. இந்த இடத்துல தான் நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இந்த இடத்துல ஒரு எஸ்ஐ வெட்டி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத மட்டும்தான் பேசு பொருளாக நாம் பேசிட்டு இருக்கோம். இந்த திண்டுக்கல்லை சேர்ந்த அந்த மூர்த்தின்னு ஒருத்தரை கூட்டு வந்தார்ல, அந்த மூர்த்தி மீது ஏற்கனவே இரண்டு வழக்குகள் இருக்கு. அவருடைய மூத்த மகன் தங்கபாண்டி மீது நாலு வழக்குகள் இருக்கு. அவருடைய இளைய மகன் மணிகண்டன் மீது ஏற்கனவே நான்கு வழக்குகள் இருக்கு. அப்போ மொத்த குடும்பத்தின் மீதும் ஒரு எட்டு வழக்கு பத்து வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்ப பொதுவா இந்த மாதிரி தோட்டங்கள்ல வேலை செய்ய வருபவர்களுடைய பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொது சமூகத்தோட ஒரு காமன் சிவில் சொசைட்டியோட மிங்கிளாகாத நபர்கள் தான் இங்க உள்ள வர்றாங்க. அப்படி வர்றதனுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் இருக்கு. அவர்களுக்கு காவல்துறை வழக்கல் இருக்கும். வழக்கல்ல போலீசார் அவர்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஊர்ல இருந்தா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதே நேரத்துல ஒரு வருவாய் வேணும். வேற ஏதோ ஒரு தொழில் செய்தா சிசிடிவி கேமராக்கள் காட்சிகளின் கூட நம்ம சிக்குவோம். பல இடங்கள்ல இன்னைக்கு சிசிடிவி வந்துருச்சு. மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு மனிதனையும் அவனையே அறியாமல் ஒரு கண் ஃபாலோ செய்துகிட்டு இருக்க, அதுக்கு பேர் தான் சிசிடிவின்னு இன்னைக்கு வச்சிருக்கோம். ஸோ இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்துல தோட்டத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டா, தோட்டத்தில் இருக்கக்கூடிய பயிர்களோட வாழ்க்கையை ஓட்டிட்டா, சம்பளத்துக்கு சம்பளமாச்சு, நிம்மதியான வாழ்க்கையுமாச்சு, இயற்கையில் சூழ்ந்த வாழ்ந்ததுமாச்சுன்னு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மலைத்தோட்டங்களை தொடங்கி இன்னைக்கு எங்கெல்லாம் தமிழகத்தினுடைய மலைத்தோட்டங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் தோட்டங்கள் இருக்கோ, தோட்ட சாகுபடி இருக்கோ, அங்கெல்லாம் இருக்கக்கூடிய வேலையாட்கள் இப்படிப்பட்டவர் தான் குடும்பத்தோட போறாங்க. பெரும்பாலானவர்கள், நம்ம எல்லாரையும் குற்றம் சொல்லலை, பெரும்பாலானவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்கள். இப்படிதான் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொதுவாக இந்த தோட்டங்களில் வேலை செய்கிறவங்க ரொம்ப உற்சாகபானமாக அருந்திக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்படிதான் நேற்று திண்டுக்கல் அந்த மூர்த்தியும் அவரோட மகன்கள் தங்கபாண்டி, மணிகண்டன் மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து குடிச்சிருக்காங்க. குடித்ததுல போதை தலைக்கேறுது. அவர்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது. ஏற்கனவே தங்கபாண்டி மீது நாலு வழக்கல் இருக்கு, மணிகண்டன் மீது நான்கு வழக்கல் இருக்கு, அவங்க அப்பா மூர்த்தி மீது ரெண்டு வழக்கல் இருக்கு. ஒரு கிரைம் ஃபேமிலி. அந்த குற்ற பின்னணி கொண்ட குடும்பத்துல திடீர்னு அப்பா மகனுக்கு இடையில ஒரு மோதல்கள் வருது. அப்ப தங்கபாண்டியும் மணிகண்டனும் சேர்ந்து அங்கு வாழை தோட்டத்திலே வைத்திருக்கக்கூடிய அரிவாளை எடுத்து தன்னுடைய அப்பாவை முதல்ல வெட்டுறாங்க. இதை அவங்க குடும்பமால வேலை செய்யறாங்க, அவங்க குடும்பத்தினர் பார்க்குறாங்க. உடனே உள்ளூர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயா, இப்படி என் ஹஸ்பண்டை வெட்டுறாங்க, பெத்த பிள்ளைங்களே சேர்ந்து அப்பாவை கொல்ல பார்க்குறாங்க, நீங்க வாங்க ஐயாங்கிறாங்க. நூறுக்கு அழைத்து சொல்கிறார்கள். இந்த இடத்துல தான் முக்கியமான பாயிண்ட் வருது. பெட்ரோல் அப்படின்னு சொல்லுவோம், ஹைவே பெட்ரோல். அந்த ஹைவே பெட்ரோல் அஞ்சு போலீஸ் ஆறு போலீஸ் இருக்கணும். இன்னைக்கு அப்படி இருக்காங்களா? ஒவ்வொரு எஸ்பி அலுவலகத்துல இருந்தும் நோட்டீஸ் வருது, இன்றைக்கு யார் இரவு ரோந்து, எந்தெந்த ஸ்டேஷன் லிமிட்ல யாருன்னு வருது. பட் அவருக்கு போதிய பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்கா? இரவு நேரத்தில் ஒரு அழைப்பு வருது, அந்த அழைப்புக்கு போகக்கூடிய காவலருடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? இப்படி பல்வேறு வகையான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கு பின்னால் இருந்தாலும் கூட அப்படியான ஒரு அழைப்பு வருகிற பொழுது சிக்கனூத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ரோந்தில் இருக்கக்கூடிய சண்முகவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்எஸ்ஐ, எஸ்எஸ்ஐ என்று சொல்வது சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ப்ரமோஷன்ல வரக்கூடியது. ஒரு எஸ்ஐ கிரேடில் ஒருத்தர் உடனடியாக ஜாயின் பண்ணிட முடியும். எஸ்எஸ்ஐ என்பது காவலர், தலைமை காவலர், அதற்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு கிரேடு, படிப்படியாக ப்ரமோஷன்ல வரக்கூடிய எஸ்எஸ்ஐ. எஸ்எஸ்ஐயா ஒருத்தர் வருவது என்றாலே ஐம்பது வயதை கடந்திருக்கும். ஒரு ஐம்பது வயதை கடந்தவர் ராத்திரி சிக்கனூத்து தோட்டத்திலிருந்து ஒரு அழைப்பு வருது. மகேந்திரன் எம்எல்ஏவுடைய தோட்டம், அங்கே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை, நூறாம் நம்பருக்கு அழைப்பு வருது. வேற ஏதாவது காவல் நிலையத்துக்கு அழைப்பு தான் முன்னப்பட்டா போகலாம், நூறுக்கு அழைப்பு போனால் எஸ்பிக்கு ரிப்போர்ட் போடணும். ஸோ இவர் விரைந்து போகிறார். இவர் கூட அழகுராஜான்னு ஒரு பிசியும் கூட போறார், காவலரும் போறார். இவர் அங்கே போய் பேசுறார். சிக்கனூத்துல அந்த தோட்டத்துக்குள்ள போறார். பார்த்தா அங்கே மூர்த்தி வெட்டப்பட்டு இருக்கார். மூர்த்தி உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் வடியுது. மணிகண்டன் வெறி அடங்காமல் கையில அரிவாளோடு இருக்கிறார். அவருடைய மகன்கள் தங்கபாண்டிய மணிகண்டனும். இவர் சத்தம் போடுறார், என்னங்க என்னங்க இப்படி குடிச்சிட்டு இப்படி பெத்த அப்பாவையே வெட்டியிருக்கீங்க, அதெல்லாம் தப்புங்க, ரொம்ப தவறுங்கன்ட்டு அங்கேருந்தே நூறுக்கு வந்த அழைப்பை தொடர்ந்து நூற்றி எட்டுக்கு அடித்து ஆம்புலன்ஸை வர சொல்றாரு. ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸில் அப்பாவை ஏற்றி விட போகும்போது போலீஸ் ரெக்கார்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. என்ன சம்பவம் நடந்ததோ அதை பதிவு செய்வது. அதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அக்யூஸ்டுகள் ரெண்டு பேரையும், தங்கபாண்டியையும் அதே மாதிரி அவர் பக்கத்தில் இருந்த அவருடைய தம்பி மணிகண்டனையும் ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுத்த அடுத்த நொடி மறைத்து வைத்திருக்கிற அரிவாளை எடுக்கிறார்கள் அண்ணனும் தம்பியை சேர்ந்து. போலீஸ் ராத்திரி நடு இரவு வந்த அழைப்பெல்லாம் ராத்திரி நூறுக்கு வந்த அழைப்பு, அதனால தான் போனார். அரிவாளை எடுத்துக்கொண்டு இவர்கள் துரத்துவது போல் வருகிறார்கள். வேறு வழியே இல்லை என்கிற சூழல்ல சண்முகவேல் அந்த தோட்டத்தினுடைய குறுக்கும் நெடுக்குமாக அங்கும் இங்கும் ஓடுறாரு, அலைகிறாரு, திரியிறார். கடைசியில் அவரை துள்ள துடிக்க அந்த இரண்டு பேரும் வந்து வெட்டி சாய்த்துறாங்க. இப்ப மூர்த்தி சிகிச்சையில் இருக்கார் மருத்துவமனையில். அவரை காப்பாற்ற தான் வந்தார் எஸ்ஐ தங்கவேல், எஸ்எஸ்ஐ. ஆனால் இன்றைக்கு மூர்த்தி சிகிச்சையில் இருக்கார். தங்கபாண்டியும் மணிகண்டனும் ஓடி போயிடுறாங்க. நான் முன்னரே குறிப்பிட்டேன், தங்கபாண்டி மீது நாலு வழக்குகள் இருக்கு, மணிகண்டன் மீது நான்கு வழக்குகள் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மூர்த்தி மீது ரெண்டு வழக்குகள் இருக்கு. இவ்வளோ பெரிய குற்றப்பின்னணி கொண்டு வர தோட்டத்தில் எப்படி வேலைக்கு அமர்த்த முடியுது? இப்போ போலீஸ் போனது வெட்டினது அது ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது என்று இன்றைக்கு edappadi palaniswami அவர்கள் அறிக்கை விட்டிருக்கார். அந்த சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது திமுக ஆட்சியினுடைய தவறு என்றால் குற்றப்பின்னணி கொண்டவர்களே ஒரு எம்எல்ஏ தன்னுடைய தோட்டத்தில் வேலைக்கு அமர்த்துறாரு, இது எப்படி சாத்தியமாகுது? நான் அவரை மட்டும் சொல்லலை, நம்ம மடத்துக்குளம் எம்எல்ஏவை மட்டும் சொல்லலை, ஒரு மகேந்திரனை மட்டும் சொல்லலை, தமிழகம் முழுவதுமான தோட்டங்கள்ல இப்படி வேலை செய்பவர்கள் பெரும்பான்மையான பேர் குற்றப்பின்னணி கொண்டவர்கள். யாரெல்லாம் காவல்துறையால் தேடப்படுகிறார்களோ, யாருக்கெல்லாம் அடைக்கலம் தேவையோ அவர்கள்தான் இது போன்ற மலை தோட்டங்கள்ல தோட்டங்கள்ல தங்கு வேலைகள்ல குடும்பமாக போய் அமர்ந்து கொள்கிறார்கள். இதுல பாருங்க, மனைவிகள் குடும்பத்தோடு போயிடுறாங்க. ஏன்னா போலீஸ் உள்ளூர்ல இருந்தா துரத்துது. இப்படி பல சம்பவங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. அப்ப இதில் யார் குற்றவாளி? இந்த சமூகத்துல நாம் வந்து வேலைக்கு ஒருவரை அமர்த்துகிற பொழுது கூட சாதாரணமா ட்ரெயின்ல போறோம், ஆதார் கார்டு தான் கேட்குறோம்.
சாதாரண ஒரு நாள் பயணம் தான், உன் ஆதார் கார்டை தான் நீ தான் போறியான்னு பார்க்கணும். நம்முடைய தோட்டத்திலே ஒருவர் பணிக்கு வருகிறார், அவருடைய தரவுகள் ஏன் நமக்கு தெரிகிறதில்லை? அவர் எவ்வளோ பெரிய குற்றப்பின்னணி கொண்டவன் ஏன் தெரிகிறதில்லை? அவ குற்றப்பின்னணி கொண்டவர்களை பணிக்கு அமர்த்துதல் அப்படிங்கிறது விவசாயத்தில் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடந்து வரக்கூடிய சம்பவமாக மாறி இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் தமிழகத்தில் ஒரு காவல்துறையினுடைய எஸ்எஸ்ஐ சண்முகவேலுடைய உயிர் துள்ள துடிக்க ஒரு வழக்கு ஒன்றின் விசாரணைக்காக போகிற பொழுது மாய்ந்து போயிருக்கக்கூடிய சம்பவம் உண்மையிலேயே ஒரு மனிதநேயமற்ற ஒரு செயல். ஒரு பக்கம் போலீஸ்காரங்க கூட்டிட்டு போறவங்க லாக்அப் டெத்தால சாகுறாங்க, இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க விசாரணைக்காக செல்கின்ற இடத்துல சாகுறாங்க. இரண்டுக்கும் இடையிலான இந்த நகை முரணாக, இந்த இடைவெளியாக இந்த சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய சவாலை சந்தித்திருக்கிறது. வேறு யாராவது துறையாக இருந்தால் முதல்வருக்கு பயப்படுவார்கள். முதல்வருடைய துறையே இப்படி சீரழிந்து போயிருக்கிறது. பார்க்கலாம், தமிழக அரசு இனியேனும் சட்டம் ஒழுங்கு விவகாரங்களில் கவனம் செலுத்த போகிறதா அல்லது எப்படி அமையப் போகிறது என்பதை இனிவரும் நாட்கள் தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.